بسم الله الرحمن الرحيم. عم يتساءلون عن النبأ العظيم الذي هم فيه مختلفون. كلا سيعلمون ثم كلا سيعلمون. ألم نجعل الأرض مهادا والجبال.
அல்ஹம்துலில்லாஹ். அகிலங்களை எல்லாம் படைத்து பராமரிக்கக்கூடியவனும் கண்ணியத்தின் அதிபதியும் புகழ் அனைத்திற்கும் சொந்தக்காரனாக இருக்கக்கூடிய எல்லாம் வல்ல அல்லாஹு தாலாவின் நல்லடியார்களே, அல்லாஹுடைய பேரருளால் அவனுடைய மார்க்க கடமைகளை நிறைவேற்ற வேண்டும், இறைவனுடைய அன்பையும் அருளையும் பெற வேண்டும் என்ற உயர்வான நோக்கத்தின் அடிப்படையிலே நாம் இங்கே குழுமியிருக்கிறோம். இதன் காரணமாக இந்த வாரத்தினுடைய ஜும்மா தினத்தினுடைய செய்தியாக இஸ்லாம் பெண்களுக்கு வழங்கியிருக்கக்கூடிய உரிமைகள் சார்ந்து நாம் பார்க்க இருக்கிறோம். அல்லாஹு ரப்புல் ஆலமீனுடைய இந்த இயற்கையான இந்த மார்க்கம் இன்று உலகளாவிய அளவிலே பல்வேறு விதமாக பெருகி இருக்கக்கூடிய நிலையை நாம் பார்க்க முடிகிறது. அந்த அளவுக்கு பெருகி இருக்கக்கூடிய இந்த மார்க்கத்தை சில நேரங்களில் சில நபர்கள் பல விதங்களில் விமர்சனம் செய்வதையும் நாம் பார்க்க முடிகிறது. ஆனால் அல்லாஹு ரப்புல் ஆலமீனுடைய இந்த மார்க்கம் கியாமத்தினால் வரைக்கும் உள்ள அனைத்து மனிதர்களுக்கு உண்டான அனைத்து விதமான சட்டங்களையும் சொல்லியிருக்கக்கூடிய மார்க்கமாக இருக்கிறது. இந்த மார்க்கத்திலே வழங்கியிருக்கக்கூடிய வணக்க வழிபாட்டு முறைகள், உரிமை சார்ந்த விஷயங்கள், அது ஆண்களாக இருந்தாலும் பெண்களாக இருந்தாலும் அவர்களுடைய உரிமை சார்ந்த விஷயங்கள், பிற மதத்தவர்களுக்கு உண்டான உரிமைகள், பிற கொள்கை சார்ந்தவர்களுக்கு உண்டான உரிமைகள், உயிரினங்களுக்கு உண்டான உரிமைகள் என்று இஸ்லாமிய மார்க்கம் எல்லா விதங்களிலும் மனித சமுதாயத்திற்கு உண்டான எல்லா விதமான சட்டத்தை தந்திருக்கக்கூடிய ஒரு அற்புதமான மார்க்கம் இது. அல்லாஹ் ரப்புல் ஆலமீனால் பரிபூரணமாக ஆக்கப்பட்ட இந்த மார்க்கத்தை பற்றி அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லும்போது, அல் யௌம அக்மன்து லக்கும் தீனக்கும் வ அக்மம்து அலைக்கும் நியமத்தி வ ரலீத்து லக்கும் இஸ்லாம தீனா. இன்றோடு இந்த மார்க்கத்தை பரிபூரணமாக நாம் ஆக்கி கொண்டோம், இஸ்லாத்தை வாழ்க்கை நெறியாக நாம் பொருந்தி கொண்டோம் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த இஸ்லாமிய மார்க்க பற்றி சொல்லும் போது இது வாழ்க்கை நெறி, வாழ்க்கையினுடைய மிக முக்கியமான அம்சம் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்கிறான். இந்த மார்க்கத்தை விட்டுவிட்டு வேற யார் வந்து மனோ இச்சை பிரகாரம் செல்கிறார்களோ அவர்கள் வழிகேடர்கள் என்பது போன்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கியாமத்தினால் வரைக்கும் வரக்கூடிய இறுதி மார்க்கமாக, அற்புத மார்க்கமாக இஸ்லாமிய மார்க்கத்தை சொல்வதை நாம் பார்க்க முடிகிறது. ஆனால் இஸ்லாமிய மார்க்கத்தில் உள்ள பல விஷயங்களை அவ்வப்போது விமர்சனம் செய்யக்கூடியவர்கள் அதற்குண்டான பதிலை தெரிந்த பிறகு இஸ்லாத்தை அவர்கள் ஈர்க்கக்கூடியவர்களாக மாறிவிடுகிறார்கள். இஸ்லாத்தினுடைய பல விஷயங்களை பல்வேறுபட்ட மக்கள் விமர்சனம் செய்கிறார்கள். என்னங்க இஸ்லாமிய மார்க்கம் இப்படி இருக்கிறது, இஸ்லாத்துல வந்து பயங்கரவாதம் இருக்கிறது, இஸ்லாத்துல வந்து கடவுள் கொள்கையில இப்படி இருக்கிறது என்று சில விமர்சனங்கள் செய்யும் போது அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தாவா என்ற ஒரு அடிப்படை அம்சத்தை நமக்குள்ளே தந்து அதன் மூலியமாக பிறருக்கு விளக்கும் போது இவ்வளவு அற்புதமான அழகான மார்க்கமா இஸ்லாமிய மார்க்கம் என்று விளங்கி கொண்டு யார் எதிர்ப்பாளர்களாக இருக்கிறார்களோ அந்த எதிர்ப்பாளர்கள் இஸ்லாத்தின்பால் வரக்கூடிய அம்சத்தை தான் காலம் காலமாக ஆயிரத்தி நானூறு ஆண்டுகளாக நம்ம பார்த்து வருகிறோம். யார் எல்லாம் இஸ்லாத்தை எதிர்க்கிறார்களோ அவர்களை எல்லாம் இஸ்லாம் ஈர்க்கக்கூடியதாக அது ஆகிவிடும். அந்த அடிப்படையில் இப்போது சமீபத்திய மீடியாக்கள், அறிவு ஜீவிகள் என்று சொல்லக்கூடியவர்கள், மற்ற பத்திரிகையாளர்கள், பேச்சாளர்கள், இவர்கள் எல்லாம் பொதுவாக இஸ்லாத்தின் மீது சொல்லக்கூடிய ஒரு குற்றச்சாட்டு என்னன்னு சொன்னால், இஸ்லாம் பெண்களை அடிமைப்படுத்துகிறது என்ற ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறார்கள். இது உண்மையா? கொஞ்சம் அலசி ஆராய்ந்து பார்த்தால் யார் இந்த குற்றச்சாட்டை வைக்கிறார்களோ அவர்களே சொல்வார்கள், உலகத்தில் இஸ்லாமிய மார்க்கம்தான், இந்த இஸ்லாம் தான் பெண்களுக்கு அருமையான அற்புதமான உரிமைகளை கொடுத்திருக்கிறது என்று கொஞ்சம் அலசி பார்த்தால், ஆராய்ந்து பார்த்தால், சிந்தித்து பார்த்தால், ஒரு ஆய்வு செய்து பார்த்தால் அவர்களுடைய உள்ளங்களை இருக்கிற மாதிரியான ஒரு செட்டப்ல தான் இஸ்லாமிய மார்க்கம் பெண்களுக்கு உரிமைகளை கொடுத்திருக்கிறது. ஆனால் இன்றைக்கு நீங்கள் எடுத்துக்கொண்டால் பெண் உரிமை பேசக்கூடியவர்கள் எல்லாம் பெண்களை வந்து எப்படி வைத்திருக்கிறார்கள் என்று சொன்னால், உலகத்துல ஒரு சில பேரை மட்டும்தான் உலகத்திலே பெரிய கண்ணியமான பெண்கள், ரொம்ப புனிதமான பெண்கள் என்று எல்லா மதத்திலையும் எல்லா நாடுகளிலையும் ஒரு சிலர் மாத்திரம் கொஞ்சம் பெரிய ரீச் பண்றாங்க. ஒட்டுமொத்த உலகத்துல கண்ணியமான பெண்கள் என்று பார்க்கப்படக்கூடிய பெண்கள் என்பவர்கள் உலக வரலாற்றுல தேடி பார்த்தா இவர்கள் சொல்லக்கூடிய விஷயங்களை பார்த்தா ஒரு பத்து பேர்ல நின்றும். ஆனால் இஸ்லாமிய மார்க்கம் சொல்கிற அடிப்படையில் இஸ்லாம் பெண்களுக்கு வழங்கி இருக்கக்கூடிய உரிமை என்பது உலகத்தில் உள்ள அனைத்து பெண்களும் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டு அதன் பிரகாரம் நடக்கக்கூடிய அனைத்து பெண்களும் கண்ணியமானவர்கள், மதிக்கத்தக்கவர்கள், மதிக்கிற மாதிரி பார்க்கப்பட வேண்டியவர்கள், ஒழுக்கம் மிக்கவர்கள் என்று இஸ்லாமிய மார்க்கம் உலகத்தினுடைய லட்சோப லட்சமாக கோடிக்கணக்கான மில்லியன் கணக்கான பெண்களுக்கு அழகான அற்புதமான ஒரு வாழ்க்கை நெறிய தந்திருக்கிறது. கொஞ்சம் அலசி பாருங்க, இஸ்லாத்தினுடைய சட்டத்திட்டத்தை பாருங்க, உலகத்தினுடைய நடைமுறைகளை பாருங்க. ஒரு பெண் இருக்கிறார், பெண்ணை எவ்வளவுக்குள்ள கண்ணியப்படுத்துகிறது என்று சொன்னால் அது தாயாக இருக்கிறாளா? இஸ்லாமிய மார்க்கம் ஒரு தாய்மையை ஒரு பெண் என்பதற்காக மட்டப்படுத்திராத, ஒரு தாயாக இருக்கிறவளுக்கு நீ கண்ணியம் கொடு, சி என்ற ஒரு வார்த்தை கூட, உஃப் என்ற ஒரு வார்த்தை கூட சொல்லிராத, உன்னை சிரமப்பட்டு வளர்த்திருக்கிறான். தாய்க்கு தாய்மையை கொடுக்கிறது, மதிப்பு கொடுக்க சொல்லுகிறது. அது மட்டுமல்ல, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, வயதான முதியவர்கள் பெற்றோர்களை அடைந்தவர்கள் மூலியமாக யார் சொர்க்கம் செல்லவில்லையோ அவன் நாசமாக ஆகட்டும் ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. அப்ப எந்த அளவுக்கு அந்த தாய்மை ஆணும் பெண்ணும் சம லெவல்ல கொண்டு வைக்கிறாங்க பாருங்க ரசூலுல்லாஹ். வயசான பெற்றோர்களை அடைந்தால் அவர்களை வைத்து இவன் சொர்க்கத்துக்கு போகட்டும்னா என்ன அர்த்தம்? அவர்களுக்கு பணிவிட செய்ய, தாய மதி, அவர் ஒரு பெண்ணுன்னு உதாசீனப்படுத்திடாத, கேவலப்படுத்திடாத என்று சொல்லக்கூடிய மார்க்கம் இஸ்லாமிய மார்க்கம். ஆனா உலகத்துல எப்படி இருக்கிறது? தாய்களை மதிக்கிறார்களா?
பெற்றவர்களை மதிக்கிறார்களா? கிடையாது. இஸ்லாமிய மார்க்கத்துல எந்த அளவுக்கு சொல்லப்பட்டிருக்குன்னு சொன்னால், ஒட்டுமொத்த இஸ்லாமியர்களும், உலகத்தினுடைய எல்லா இஸ்லாமியர்களும், அது ஆணா இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, அது எவ்வளவு பெரிய தியாகியாக இருந்தாலும் சரி, உயிர் தியாகியாக இருந்தாலும் சரி, அவ்வளவு பெரிய தியாகிக்கும் ஒரு இரண்டு பெண்கள் தான் முன்மாடல். எவ்வளவு அற்புதம்! இதை விட வேற என்ன என்ன உனக்கு சொல்லணும்? உலகத்துல இதை விட அற்புதமான வார்த்தைகள் இரண்டே இரண்டு பெண்கள் தான் உலகத்தில் உள்ள அனைத்து ஆண்களுக்கும், அனைத்து தியாகிகளுக்கும், அனைத்து பெரியவர்களுக்கும், எவ்வளவு பெரிய ஆண்களாக இருந்தாலும் சரி, அல்லாஹ் இரண்டு பெண்களை கொண்டு வந்து முன் மாடல்ங்கிறான். ஒன்னு யாரு? ஈசா நபி, இயேசுன்னு சொல்றாங்கல்ல, ஈசா நபியுடைய தாயார் மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அல்லாஹ் முன்மாடல்ங்கிறான். அவர்களை நீ பின்பற்றுங்கிறான். அவர்கள் ஒரு பெண்ணு. இன்னொருத்தங்க யாரு அப்படின்னு சொன்னா, பிரவுன் என்ற எகிப்தினுடைய ஒரு அரசனாக இருந்த பிரவுனுடைய மனைவி ஆசியா என்ற அந்த பெண்மணியை சொல்றான். லரபல்லாஹு மசலன் இல்லதீன ஆமனி இம்ராத்த பிரவுன், பிரவுனுடைய மனைவியை உங்களுக்கு முன்மாடலாக சொல்றேன். அப்ப உலகத்தினுடைய எல்லா ஆண்களும் இரண்டு பெண்களுடைய ஒழுக்கம், கண்ணியம், நேர்மை, இரையச்சம், இறை விசுவாசம், மறுமை சிந்தனை, இந்த விஷயத்துல அந்த பெண்களை நீங்கள் பின்பற்றுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள் சொல்லி இவ்வளவு பெரிய கிரேடை கொடுக்கக்கூடிய மார்க்கம் இஸ்லாமிய மார்க்கம். இங்கே பெண்ணுக்கு உரிமை இல்லை, பெண்களை இங்கே இழிவுபடுத்துகிறது, பெண்களை இங்கே கேவலப்படுத்துகிறது. ஆனால் உலகத்துல பெண்களை ஒரு சிந்தனை உள்ள பொருளாகவே கருதப்படாத காலங்கள் நிறைய காலம் இருந்துச்சு. பல நூற்றாண்டுகள் உலகம் படைக்கப்பட்டு பல லட்ச கோப லட்சம் கோடிக்கணக்கான ஆண்டுகள், எவ்வளவு ஆண்டுகள் தெரியல, அவ்வளவு ஆண்டுகள் போய்விட்டது. சமீபத்திய ஒரு நூற்றாண்டுல தான் பெண்களை பெண்களுக்கு உண்டான உரிமை கொடுக்கணும்னு சொல்லி குரல் கொடுக்குறான். பெண் உரிமை, பெண் உரிமைங்கிறான், பெண்களுக்கு உரிமை கொடுக்கணுங்கிறான், பெண்களும் நம்மளை மாதிரி ஒரு சிந்திக்கக்கூடியவர்கள்ங்கிறான். ஆனால் ஆயிரத்தி நானூறு ஆண்டுகளுக்கு முன்னால் இஸ்லாமிய மார்க்கம் பெண்களை கண்ணியமிக்கவர்களாக பார்க்கிறது. அவர்களுக்கு உண்டான எல்லா உரிமைகளையும் இஸ்லாம் கொடுக்கிறது. என்ன, அவங்களுக்கு ஒரு குழந்தை பிறந்துட்டால் இன்னைக்கு பாருங்க உலகத்துல எப்படி வச்சிருக்கிறான், பொம்பளை பிள்ளை பிறந்துருச்சுன்னா அப்படியே மூஞ்சி அவனுக்கு கருத்துருது. நிறைய இடங்கள்ல பாத்தீங்கன்னா பொம்பளை பிள்ளை இப்போ சேலம், உசிலம்பட்டி, ஆண்டிப்பட்டி ஒரு ஏரியாக்கள் எல்லாம் ஒரு நேரத்துல பச்சிலம் பெண் குழந்தைகளை கருவறுத்தார்கள். ஏராளமான பெண்கள் கொல்லப்பட்டார்கள், கருவிலே கொல்லப்பட்டார்கள், பெற்று எடுத்த பிறகு கொல்லப்பட்டார்கள், கள்ளிப்பாலை ஊத்தி கொன்னார்கள், நெல் மணிகளை போட்டு கொன்னார்கள். பெண் குழந்தை பிறந்துடுச்சுனாலே கொல்லக்கூடிய ஒரு கலாச்சாரம் உலகத்துல எல்லா நாடுகளிலும் இருக்கிறது. ஆனா அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் பெண் குழந்தையை பற்றி சொல்லும்போது
அவனுக்கு பெண் குழந்தை பற்றி நற்செய்தி கூறப்பட்டால் அவனுடைய முகம் கருத்து விடுங்கிறான். எவ்வளவு அற்புதமான வார்த்தை இது! உலகத்துல எந்த வேதத்துல இருக்கிறது, எந்த மார்க்கத்துல இருக்கிறது? அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் திருமறை quran ஐ பற்றி நற்செய்தி என்கிறான், வஹியினுடைய செய்திகளை பற்றி நற்செய்திங்கிறான், தூதர்களை பற்றி நற்செய்திங்கிறான், மறுமை சொர்க்கத்தை பற்றி நற்செய்திங்கிறான். ஆனா அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் திருமறை quran ல சொல்லக்கூடிய செய்தி என்னன்னு சொன்னால், அவனுக்கு பெண் குழந்தை பற்றி நற்செய்தி கூறப்பட்டால், இல்ல நல்ல செய்திடா, அற்புதமான செய்தி, பொம்பளை பிள்ளைன்னா சாதாரண விஷயம் கிடையாது என்று இஸ்லாமிய மார்க்கம் பெண்களை மதிக்க சொல்கிறது, கண்ணியப்படுத்த சொல்கிறது. ஆனா பாருங்க, உலகத்துல எல்லா இடத்துலயும் எப்படி வச்சிருக்காங்கன்னா, பொம்பளை பிள்ளையா கொல்லு, பொம்பளை பிள்ளையா கருவுல ஸ்கேன் பண்ணி எதுக்கு போட்டு வச்சிருக்கிற? நீ ஹாஸ்பிட்டல் எல்லாம் எதுக்கு போட்டு வச்சிருக்கிற? ஸ்கேன் பண்ணி முன்னக்கிட்டே சொல்லக்கூடாது, ஆனா பெண்ணான்னு சொல்லக்கூடாதுன்னு எதுக்கு போட்டு வச்சிருக்கிற? உன்னுடைய பெண் அடிமைத்தனத்தினால், ஏராளமான பெண்களை கொன்னதினால், ஏராளமான பேரை கொலை செய்ததினால் தான் இன்றைக்கு என்ன செய்யறான்னா உடனே ஸ்கேன் பண்ணி ஆனா பெண்ணான்னு சொல்லக்கூடாதுன்னு வச்சிருக்கிறான். இஸ்லாம் வந்து அப்படி கிடையாது. நீ ஸ்கேன் பண்ணி என்ன வேணாலும் பண்ணு, அது பெண்ணாக இருந்தாலும் நீ பெற்று எடுத்து வளர்த்து காட்டணும். இவனுடைய பார்வைங்கிறது எப்படின்னு சொன்னா, பெண்கள் புர்கா போட்டு போறாங்கல்ல, பர்தா அணிஞ்சிட்டு போறாங்கல்ல, இதை பார்த்த உடனே ஆ பாத்தீங்களா பெண்கள் வந்து பெண்களை அடிமைப்படுத்துறாங்கிறான். இதுவா அடிமைத்தனம்? இதுவா அவங்கள அடிமைப்படுத்தக்கூடிய விஷயமா இது? இவனுடைய பார்வை என்ன எப்படி இருக்குன்னா, பர்தா அணிஞ்சிட்டா அடிமைத்தனமா? பர்தா அணியாம போனா அடிமைத்தனமா இல்லையா? கேட்கணுமா இல்லையா? அறிவு ஜீவிகள் கேட்கணுமா இல்லையா? மீடியாக்கள்ல உட்கார்ந்துட்டு கேட்கணுமா இல்லையா? எது அடிமைத்தனம், எது கேவலம் அந்த பெண்ணுக்கு, எது கண்ணியம், எது பாதுகாப்பு, இதெல்லாம் தெரியாமல் இஸ்லாம் பெண்களை அடிமைப்படுத்துது அடிமைப்படுத்துதுன்னு சொல்லக்கூடிய நிலையை பார்க்கிறோம். பாருங்க, இஸ்லாத்துல ஒவ்வொரு விஷயத்துல, இஸ்லாத்துல வந்து சிசு கொலை கிடையாது, இஸ்லாத்துல வரதட்சணை கிடையாது. சிசு கொலை காரணம் என்ன? வரதட்சணை தானே. வரதட்சணையால ஏராளமான பெண்கள் சின்ன வயசுல இருந்து வயசான பாட்டி வரைக்கும் சாவடிக்கிறான். ஒவ்வொரு வயசுலயும், சின்ன வயசுல இருந்து அது இருபது வயசா இருந்தாலும் சரி, முப்பது வயசா இருந்தாலும் சரி, நாற்பது வயசா இருந்தாலும் சரி, அவங்க தகப்பனார் தாயார் சாவுற வரைக்கும் இந்த பெண்கள் வந்து எத்தனை லட்சம் எத்தனை கோடிக்கணக்கான பெண்களை சாவடிச்சிருக்கிற. அடிச்சு போட்டு இவன் சொல்றான் இஸ்லாத்துல வந்து பெண் அடிமைத்தனங்கிறான். இஸ்லாத்துல வரதட்சணை கிடையாது. அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்றான், பெண்களுக்கு அவர்களுக்குண்டான மகர் தொகையை கொடுங்க, அவர்கள் இடத்துல எதையும் வாங்கிக்கிறாதீங்க, அவர்களாக மனமுகந்து தந்தா வாங்கிக்காங்க, நீங்க கொடுத்ததுலயோ அவங்ககிட்ட உள்ளதுலயோ தந்தா நீங்க வாங்கிக்காங்க. அது இல்லாமல் நீ நினைச்ச கூடாது. நீ வந்து ஒரு காரை கொடு, பைக்கை கொடு, வாகனத்தை கொடு, வீடை கொடு, வாசை கொடு, சொத்தை கொடு, அப்பதான் உன்னை நான் திருமணம் முடிப்பேங்கிற மாதிரியான விஷயங்களை நீ சொல்லக்கூடாது. வரதட்சணை வாங்கக்கூடாது.
இன்னைக்கு தமிழ்நாட்டுடைய பழமொழி என்ன வச்சிருக்கிறான்? ஐந்து பொம்பளை பிள்ளை பிறந்தாலும் அரசனும் ஆண்டின்னு வச்சிருக்கிறான். சவுதி அரேபியால போனீங்கன்னா ஒரு ஆண் மகன் வந்து தேங்கி நிக்கிறான் குமராக. இங்க பார்த்தா அஞ்சு பொட்டை பிள்ளை பிறந்தான்னு சொன்னா ஒரு அரசன், நாட்டை ஆளக்கூடிய அரசனா இருந்தாலும் சரி, பிச்சை எடுக்கணுங்கிறான், பிச்சை எடுக்கிறான். இவ்வளவு பெரிய கொடுமைப்படுத்திக்கிட்டு இஸ்லாம் சொல்லக்கூடிய பெண் உரிமை இது எவ்வளவு பெரிய உரிமைங்க. ஒரு பெண்ணுக்கு நீ கொடுன்னா எவ்வளவு பெரிய உரிமை, அள்ளி எவ்வளவு நாள் கொடுன்னு சொல்ற எவ்வளவு பெரிய உரிமை. அந்த உரிமைகளை இஸ்லாம் வழங்கக்கூடிய நிலையை பார்க்கிறோம். இது இஸ்லாம் பெண்களுக்கு கொடுத்த உரிமைகள்ல ஒண்ணு. சாதாரண விஷயம் சொன்னாலும் இவங்களுக்கு சொல்லணும்ல, அதற்காக சொல்லக்கூடிய விஷயம். அதே மாதிரி அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் பாருங்க, பல நூற்றாண்டு காலமாக இந்த உலகத்துல எப்படி இருந்துச்சுன்னு சொன்னா பெண்களுக்கு சொத்துரிமையே கிடையாது. சொத்துரிமையை கொடுத்தானா இவ்வளவு பேசுறானுங்க இன்னைக்கு மீடியாக்களை உட்கார்ந்துட்டு இஸ்லாம் வந்து கொடுமைப்படுத்து கொடுமைப்படுத்துங்கிற மாதிரியான ஒரு வார்த்தையை சொல்றானுங்க. ஆண்டாண்டு காலமாக எப்படி வச்சிருந்தான்னு தெரியுமா? பெண்களுக்கு சொத்துரிமை கிடையாது, ஆண்களுக்கு மட்டும்தான் சொத்துரிமை. ஆனா ஆயிரத்தி நானூறு ஆண்டுகளுக்கு முன்னால் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் திருமறை quran ல சொல்லுகிறான், ஒரு பெண் இருந்தா எவ்வளவு சொத்து, இரண்டு பெண்கள் இருந்தா எவ்வளவு சொத்து, அஞ்சு பெண்கள் இருந்தா எவ்வளவு சொத்து, வேற ஆணி வேறாக சொத்துரிமையை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் பல நூற்றாண்டுகளுக்கு முன்னாடி சொல்லக்கூடிய நிலையை நம்ம பார்க்கிறோம், quran ல பார்க்கிறோம். இவன் இன்னைக்கு உட்கார்ந்து எல்லாம் இன்னைக்கு உலகத்தினுடைய அனைத்து சட்டங்களும் இஸ்லாத்தை வச்சு காப்பி அடிக்கப்பட்டது. இஸ்லாத்துல உள்ள உரிமைகளை வச்சுட்டு பார்க்கிறான். நீ இஸ்லாத்துல பெண்களுக்கு உரிமை நல்லா கொடுத்து வச்சிருக்கிறானுங்க, சொத்துரிமை கொடுத்து வச்சிருக்கிறான், பேச்சுரிமை கொடுத்து வச்சிருக்கிறான், திருமணத்துல ஒரு பெண் தேர்ந்தெடுக்கும் கணவனை தேர்ந்தெடுக்கிற உரிமையை கொடுத்து வச்சிருக்கிறான். நீ என்ன படிச்சு வச்சிருக்கிற, அடிமைப்படுத்தி வச்சிருக்கிற, எல்லாத்தையும் மாத்து, நீ மாத்து அப்படின்னு சொல்லி தான் நிறைய மாத்துறானுங்க. இல்லைன்னு வைங்க, இஸ்லாம் மட்டும் இந்தியாவுல இல்லைன்னு சொன்னா இன்றைக்கும் அந்த கணவன் இறந்து விட்டால் உடன்கட்டை ஏறக்கூடிய பழக்கம் தான். எவ்வளவு பெரிய கொடுமையை பண்ணி வச்சிருக்கிறானுங்க, எவ்வளவு பெரிய சாதாரண கொடுமையா? ஒரு பெண், ஒரு கணவன் இறந்துட்டான்னு, அவன் இருபது வயசோ முப்பது வயசோ நாற்பது வயசோ இறந்துட்டான்னு வைங்க. இறந்து போன உடனே சரி அவன் இறந்து போயிட்டான், அவன் செத்துட்டான், நீ அடக்கம் பண்றியோ எரிக்கிறியோ மத வழிபாட்டு பிரகாரம் செய்யற. ஆனால் என்ன பண்ணி வச்சிருந்தான்னு சொன்னா, அந்த கணவன் இறந்து விட்டால் இருபது வயசு இருபத்தஞ்சு வயசு முப்பது வயசு பெண்களை கொண்டு போய் அலங்கரிச்சு கொண்டு போய் அப்படியே நெருப்புக்குள்ள போட்டு கொளுத்திட்டானுங்க. ஒன்னு ரெண்டு பேரை இல்ல, லட்சோப லட்சம். இன்றைக்கும் வட மாநிலங்கள் அங்கங்கேயே ஒரு செய்தி வருது, பெண்களை வந்து இந்த மாதிரி கொளுத்திட்டானுங்க. வருதா இல்லையா? கொஞ்ச நாளைக்கு முன்னாடி கூட பத்திரிகையில பார்த்தோம். அப்ப இன்னும் வட மாநிலங்கள சில இடங்கள் அது இருந்துகிட்டு இருக்குது. ஆனா இஸ்லாமிய மார்க்கம் என்ன தெரியுமா சொல்லுது? அதுதான் இன்னைக்கு விமர்சனம் பண்றாங்க. இஸ்லாமிய மார்க்கம் என்னன்னு சொன்னா, ஒரு கணவன் இறந்து விட்டால் அந்த பெண் மறுமணம் முடிக்கலாம். உலகத்துக்கு சொன்ன மார்க்கம் இஸ்லாம். சார், எவ்வளவு சுயமரியாதை சுயமரியாதைன்னு சொல்றாங்க. இஸ்லாமிய மார்க்கம் தான் மறுமணத்தை சொல்லிச்சு உலகத்துல. அதனாலதான் பலதார திருமணம் கூட இருக்குது. பலதார திருமணம் பலதார திருமணங்கிறானே, அட பெண்ணுக்கு உரிமை கொடுக்கறதுக்கு தாங்க நாலு திருமணம் முடிப்பதற்கு அனுமதி கொடுத்திருக்குத. அங்க எத்தனை பேர் விதவை ஆகிறா, எத்தனை பேர் வாழ்வு இழந்து நிற்கிறான். அதுக்கு வாழ்க்கை கொடுக்கறதுக்கு ஒரு வாழ்க்கை கொடுக்கறது எவனாச்சும் வரானா? ஒருத்தரும் கிடையாது. இங்கெல்லாம் வந்து என்னன்னா நீ செத்துரு, அதோட செத்துரு. இஸ்லாம் என்ன சொல்லுது, நீ சாவாத, அவனுக்கு ஒரு வாழ்க்கை கொடு. எவ்வளவு வித்தியாசம். ஒருத்தர் கழுத்தை வச்சு அறுக்கிறதுக்கும் அவனுக்கு தண்ணி கொடுத்து காப்பாத்துறதுக்கும் உள்ள வித்தியாசம் மாதிரி சாவடிக்கிறான் கொண்டு போய் இவன் உயிர் கொடுக்கிறான், பாக்குறான், ஏய் quran ல எப்படி இருக்குது, மாத்து சட்டத்தை இப்படி மாத்திட்டு வரான். இப்படி மாத்துற சட்டங்கள் இல்ல இன்றைக்கும் அதான் இருந்து கொண்டிருக்கும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முதல் திருமணமே ஒரு விதவையை தான் திருமணம் முடிச்சாங்க. இவன் என்ன செய்யறான், யாராச்சும் அந்த ஊர்ல எவனாச்சும் ஒரு விதவையை திருமணம் முடிக்கான்னு வைங்க, அது தாம் தீம் அதா இதா அப்படின்னு சொல்லிட்டு பெரிய ஃபேமஸா சொல்லுவான். விதவையை பெரிய சுயமரியாதை பண்ணி திருமணம் பண்ணிட்டார், அப்படி பண்ணிட்டார், இப்படி பண்ணிட்டான்னு. ரசூலுல்லாஹ் ஆயிரத்தி நானூறு ஆண்டுகளுக்கு முன்னாலேயே முதல் திருமணமே ஒரு விதவையை தான் திருமணம் முடிச்சு காட்டினாங்க. இவன் என்ன வச்சிருக்கான்னா, விதவைன்னா நீ வெள்ளை சேலையை உடுத்தி தெருக்குள்ள வராத, எந்த விசேஷத்திலையும் கலந்துக்கிறாத, நீ வேற திருமணம் முடிச்சுக்காத, நீ முன்னாடி வந்தாலே தீட்டு என்று சொல்லக்கூடிய அளவிற்கு பெண்களை அடிமைப்படுத்தி வச்சிருக்கிறான். இஸ்லாமிய மார்க்கம் விதவை திருமணத்தை அனுமதி கொடுத்து அந்த பெண்ணுக்கு வாழ்க்கையை கொடுக்குது. எந்த அளவுக்குங்க, பெண்களுக்கு மாதவிடாய் கூட கேவலமாக வச்சிருந்த சமுதாயம். தீட்டு, நீ கைப்பட்டா தீட்டு, வீட்டுக்குள்ள வராதே, வீட்டுக்கு வெளியில இரு. இஸ்லாமிய மார்க்கம் மாதவிடாய் பெண்கள் கூட பெருநாள் தொழுகையில கலந்துக்காம துவால கலந்துக்காங்க, மத்த பிரார்த்தனையில கலந்துக்காங்க. அப்படி சொல்லக்கூடிய மார்க்கம் எந்த அளவுக்கு இன்றைக்கு பார்த்தீர்கள் என்று சொன்னால், பல இடங்களில் பல ஆண்டாண்டு காலமாக பெண்களுக்கு ஆலய உரிமைகள் கிடையாது, வழிபாட்டு உரிமைகள் கிடையாது. ஆனால் இஸ்லாத்துல பாருங்க, நேர் எதிர்மறை. உலகத்திலேயே சிறந்த பள்ளிவாசல இருக்கக்கூடிய காபத்துல்லால போய் பெண்கள் தொழுவலாம். தொழுலாமா இல்லையா? எவ்வளவு நன்மை தரக்கூடிய அந்த பள்ளிவாசல்ல கூட பெண்கள் போய் தொழுவலாம். மதினால உள்ள பள்ளிவாசல் நபவியில தொழுவலாம், மஸ்ஜித் அக்ஸால தொழுவலாம். அப்படி எவ்வளவு பெரிய ஆலயமாக இருந்தாலும் சரி பெண்கள் தொழுவலான்னு சொல்லக்கூடிய மார்க்கம் இஸ்லாமிய மார்க்கம். இவன் என்ன செய்யலாம், பெண் அடிமைப்படுத்துதுன்னு சொல்லக்கூடிய நிலையை பார்க்கிறோம். ஏராளமான நல்ல உரிமைகளை கொடுத்திருக்கக்கூடிய மார்க்கம் இஸ்லாமிய மார்க்கம். அதனால இந்த உரிமைகளை பெண் உரிமை பேசக்கூடியவர்களுக்கு எடுத்து செல்லக்கூடிய நன்மக்களாக அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நம்ம அனைவரையும் ஆக்கி அருள் புரிவானாக என்று கூறி முதல் அமர்வை நிறைவு செய்கிறேன். அல்ஹம்துலில்லாஹ். இஸ்லாமிய மார்க்கம் பெண்களுக்கு எல்லா விதமான உரிமைகளையும் வழங்கியிருக்கிறது. நிறைய பட்டியல் போடலாம். அவ்வளவு உரிமைகளையும் எந்த விஷயங்களா இருந்தாலும் சரி அனைத்திலையும் அவர்களுக்கு உண்டான உரிமைகள் என்னவோ அதை வழங்கியிருக்கிறது. இன்றைக்கு இந்தியாவில் வந்து ரொம்ப பேசக்கூடிய விஷயம் என்னன்னு சொன்னா, தலாக் தலாக் தலாக்னு சொல்லிட்டா அந்த பெண்ணை வந்து தலாக் விட்டுருந்தாங்க, அவங்களுக்கு உரிமை இல்லை என்கிற ஒரு பேச்சு இன்றைக்கு இருக்கிறது. உண்மை இதனுடைய நிலவரம் என்ன தெரியுமா? தலாக் என்பது ஒரு விவாகரத்து. விவாகரத்து செய்யலாமா செய்யக்கூடாதா? எவ்வளவு பெரிய ஆட்கள்லாம் பேசுறான் உட்கார்ந்துக்கிட்டு, இவனெல்லாம் கூட்டிட்டு வந்து உட்கார்ந்து உட்கார வச்சு பேசுறானுங்களே. விவாகரத்து பண்ணலாமா பண்ணக்கூடாது? பண்ணாம சேர்ந்துக்கிட்டு கல்லா ஆனாலும் கணவன், புல்லானாலும் புருஷன், கல்லை தூக்கி மண்டையில போட்டாலும் கணவன் தான், புல்ல அடிச்சுட்டு வந்தாலும் புருஷன் தான் சொல்ல வரீங்களா? இஸ்லாமிய மார்க்கம் அப்படி சொல்லல. அது ஒரு வாழ்க்கை ஒப்பந்தம், கடுமையான ஒப்பந்தம். எந்த அளவுக்கு ஒரு பெண்ணிடத்துல போடக்கூடிய ஒரு திருமண உறவினுடைய விஷயத்தை ஒப்பந்தங்குது, கடுமையான ஒப்பந்தங்குது. ஒப்பந்தம் போட்ட அதை நிறைவேற்றுறதுக்கு உண்டான வேலையை செய். முடியலையா நீ வந்து என்ன செஞ்சுக்க, ஆணா இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி பிரிஞ்சுக்கலாம். ஆணாக இருந்தா தலாக்கு, பெண்ணாக இருந்தா குலா. குலாவை வாயிட்டு பேசவே மாட்டேங்கிறாங்க அவனுமே. எந்த ஒரு ஆட்களுமே என்னன்னா, இஸ்லாம் வந்து குலாங்கிறது ஈஸியாக ஆக்கி வச்சிருக்குது. பல பெண்களுடைய உயிரை பாதுகாக்கிறதுக்காண்டி தந்திருக்கிறது. ஒரு கணவனை பிடிக்கவில்லை என்று சொன்னால் ஜமாத்துல சொல்லி எனக்கு பிடிக்கல அப்படின்னு சொன்னால் அவருக்கு குலாவை கொடுத்துருங்க. எவ்வளவு இலகுபடுத்தி வச்சிருக்குது. தலாக்குனா என்ன? இவன் தலாக்கை விளங்கி வச்சிருக்கிறதே தப்பா விளங்கி வச்சிருக்கிறான். தலாக் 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 கிடையாது. வாட்ஸ்அப்ல தலாக் கிடையாது, போன்ல தலாக்கு கிடையாது, இமெயில்ல தலாக் கிடையாது. தலாக்குனா என்னன்னு சொன்னால், ஒரு பெண்ணை பிடிக்கவில்லை என்று சொன்னால் ஜமாத்தின் இடத்துல போய் சொல்லணும், ஏங்க இந்த மாதிரி பிடிக்கல, அதுக்கு முன்னாடி முயற்சிலாம் இருக்குது, படுக்கையை அகட்டி இருக்கணும், அவங்களுக்கு விளக்கம் சொல்லணும் அந்த பெண்ணுக்கு. அப்படியே அவங்க கேட்கல அப்படின்னு சொன்னால் குடும்பத்தாரை வச்சு ஆலோசனை சொல்ல சொல்லணும். அப்படியே அது சரிப்பட்டு வரலன்னு சொன்னால் அவர்களுக்கு தலாக்கு சொல்லணும். தலாக்குனா என்ன? போய் ஜமாத்துல போய் சொல்றாங்க தலாக்கு சொல்ல போறேன்னு. ஜமாத்துல கேட்பாங்க, என்னப்பா தலாக்கு கொடுக்க போறியா? ஆமா, சரி தலாக்கு அதுக்குண்டான காரியங்கள்லாம் கேட்டுட்டு தலாக்கு விட்டுட்டாங்கன்னு சொன்னால் மூன்று மாத விடாய்க்குள்ள அவங்க சேரனா சேர்ந்துக்கலாம். தலாக்குடைய வேல்யூஸ் பாருங்க, இவன் அப்படியே நேர் எதிர்மறையா புரிஞ்சு வச்சிருக்கிறான். மொட்டை தலைக்கும் முழங்காலுக்கும் உண்டான வித்தியாசம் அது. மூன்று மாத விடாய்க்குள்ள வந்து அவங்க சேரனா வந்து சேர்ந்துக்கிடலாம். அப்படி சேரலன்னு சொன்னா அவன் கணவன் இல்லை மனைவி இல்லை, அதோட போச்சு. இருபது வருஷம் பிரிஞ்சே இருக்கிறாங்க, ஒரு தலாக்கு தான். சே அந்த மனைவியோடய வாழ்ந்துடலாம் அப்படின்னு தெரிஞ்சு திரும்ப போய் என்ன செய்யறான், பொண்ணு கேட்டு மகர் தொகையெல்லாம் பேசி திரும்ப வந்து என்ன செய்றாங்க, முடிக்கிறாங்க. முடிச்சு கொஞ்ச நாள் ஓடுது, அவனுக்கு திரும்ப வாழ விருப்பம் இல்லை, ரெண்டாவது தலாக்கு. அது மூணு மாத விடாய்க்குள்ள சேர்ந்துக்கிட்டா சேர்ந்துக்கலாம், இல்லையா கணவன் இல்லை மனைவி இல்லை. அதுக்கப்புறம் ஒரு இருபது வருஷம் கழிச்சு பத்து வருஷம் கழிச்சு திரும்ப சேரணும்னு நினைக்கிறான், திரும்ப சேர்ந்துக்கிடலாம். சேர்வதாக இருந்தா தான் எத்தனை வாட்டி அந்த பொண்ணை கொடுமைப்படுத்தின, அதனால உனக்கு அந்த உரிமை இல்லை பாத்துக்க, வேற ஒருத்தன் திருமணம் முடிச்சு அவன் தலாக்கு விட்டாதான் திரும்ப சேர முடியும். எவ்வளவு கடினமாக்கி முப்பது ஆண்டு நாற்பது ஆண்டு ஐம்பது ஆண்டு உயிர் உள்ள ஆண்டுகள் வரைக்கும் அதை விரிவுபடுத்தி வச்சிருக்குது. இவன் ஒரு நிமிஷமா சுருக்கி வச்சுக்கிட்டு தலாக் தலாக் தலாக்காம். அப்படி கிடையவே கிடையாது. quran ல அப்படி சொல்லவே பட கிடையாது. இதனால வந்து பெண்கள் பாதுகாக்கப்படுறாங்க. எத்தனை முஸ்லீம் பெண்கள் உயிரோட இருக்கிறாங்க, ஆனா எத்தனை இந்து பெண்கள், மாற்று மதத்து பெண்கள் இந்த விவகாரத்து பெறுவதில் சிரமத்தை ஏற்படுத்தி வக்கீல்களுக்கும் காசை கொடுத்துவிட்டு அல அலன்னு அலைஞ்சு வருஷ கணக்கில் கிடைக்காம தற்கொலை பண்ணக்கூடிய நிலை இருக்கிறது. கல்லை தூக்கி போட்டு கணவனை கொலை பண்றதும் விஷத்தை வச்சு மனைவியை கொலை பண்ணி எத்தனை லட்சம் பேரை அனுப்பிச்சிட்டாங்க மேலோகத்துக்கு. இவன் வந்துகிட்டு அழகான உரிமை கொடுத்து வச்சிருக்கு, இதுவும் வேணாம், நீ உங்க முஸ்லீம் பெண்களும் சாவட்டும் என்று சொல்லக்கூடிய நிலை இருக்கிறது. இதை மாற்றுவதற்காக வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை திருச்சியில மிகப்பெரிய ஒரு பேரணியும் பொதுக்கூட்டம் இருக்கிறது. பெண்கள் அணி திரண்டு பெண்களுடைய பாதுகாப்புக்குண்டான அந்த இஸ்லாமிய மார்க்கத்தினுடைய ஷரியத்து சட்டத்தை பாதுகாக்கக்கூடிய நன்மக்களாக அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நம் அனைவரையும் ஆக்கி அருள் புரிவானாக என்று கூறி விடைபெறுகிறேன். வாஹிர் தௌஹானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
الله أكبر الله أكبر.